இப்போ உங்க வீட்லலாம் இப்போ அடிபட்டுச்சு இல்லையா கண்ணில், வீட்லலாம் என்ன சொன்னாங்க அடுத்து? jallikattu போக வேணாம், மாடெல்லாம் வேணாம், விட்டுருங்க.
அது எல்லா வீட்லேயும் சொல்கிறது தானே வழக்கமாக தானே இருக்கும். வீட்லலாம் வைய ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டில் எனக்கு நான் நினச்சேன் கண்ணில் குத்தும் சரி முதல்ல சின்ன குத்து தான் போல் அப்படின்னு நினச்சிட்டு தான் நினச்சேன். திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அந்த கண்ணு உடஞ்சி அந்த முட்டை ஜெல்லி விழுங்கும்ல அப்படி வந்துருச்சு. சரி அப்போ கண்ணு போச்சு, வீட்டில் கத்திடுவாங்களேன்னு சொல்லிட்டு முதல் நாள் வீட்டுக்கு சொல்லவே இல்லை. இல்லை முதல் நாள் மத்தியானமே குத்து வாங்கிட்டேன். ஆனால் சாயங்காலம் வீட்டுக்கு எதுவும் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னே. அப்புறம் பையன் எப்படிலாம் ஃபோன் சொல்லிட்டாங்க, வீட்டில் கதறிட்டாங்க.
எப்படினாலும் தெரிஞ்சிருக்கும்ல, டிவியில பார்த்துருப்பாங்க.
நான் தெரிஞ்சிருச்சு, வீட்டில் கதறிட்டாங்க. அப்புறம் வீட்டிலலாம் விளாடக்கூடாது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அப்புறம் கொஞ்ச நாளுக்கு மேலே அவங்களாலே நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு வந்துட்டு நம்மளும் அந்த ஃபீல்ட்லேயே இருக்கனால வேறு வழி இல்லை. அவங்க பார்த்தா இனி இவன் திருந்துற மாதிரி தெரில அப்படின்ட்டாங்க, விட்டாங்க.
எத்தனை போட்டிகள்ல பங்கெடுத்திருப்பீங்க இது வரைக்கும்?
அதெல்லாம் நிறையா ஊரில் விளாண்டுருக்கு, நிறையா ஊரில் விளாண்டுருக்கு. நல்லா நல்ல மாடு தான் பிடிச்சிருக்கோம்.
எத்தனை போட்டிகள்ல நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க?
இல்லை நிறையா ஊர் அதெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்குலாம் மாடு பிடிச்சிருக்கு.
எண்ணவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கு இல்லையா?
ஆமாம், நல்லா மாடு பிடிச்சிருக்கு. ஆமாம்.
இப்போ வந்து இவருக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இது பேர் காசி.
சரி, ஓகே. இப்போ 2 வருஷமா வளர்த்துட்டு இருக்கீங்க. jallikattu வேற வரப்போகுது இல்லையா? ஸோ jallikattuல விடுற ஐடியால தான் இருக்கீங்க.
ஆ jallikattu ல கண்டிப்பாக அவுத்துருவோம், எல்லா ஊருக்குமே அவுத்துருவோம். மெயினான ஊர் ஃபுல்லாமே அவுத்துருவோம்.
எந்தெந்த ஊர்ல நடக்குது அவர் பங்கெடுத்துக்க போறாரு?
இதை இப்போ பாலமேடு, alanganallur, அப்புறம் தேனி மாவட்டம், ஐயம்பேட்டி, மெயினான ஊர் jallikattuல ஃபுல்லாக அவுத்துருவோம்.
சரி, ஓகே. இப்போ எத்தனை போட்டிகள்ல இவர் பங்கெடுத்திருக்காரு இது வரைக்கும்?
கரெக்டாக 18 வாடி அவுத்துருக்கோம். 18 வாடியுமே சூப்பராக தான் போகும். கண்ணுலேருந்து நம்மகிட்ட தான் 2 பல்லுலேருந்து தான் நம்மகிட்ட இருக்குது. 2 பல்லுலேருந்துமே இப்போ பல்லு சேரப்போகுது. அது எல்லா வாடியுமே 18 வாடி அவுத்துட்டோம். நல்லா தான் போகுது.
எத்தனை போட்டிகளை ஜெயிச்சிருக்காங்க?
18மே நல்லா தான் போயிருக்கு, ஜெயிச்சிருக்கு.
18 8 18லயுமே ஜெயிச்சிருக்காங்க.
ஆ ஜெயிச்சிருக்கு.
சூப்பர். இப்போ jallikattuக்குன்னு சில பயிற்சிகள் கொடுப்பீங்க, உணவு முறைகள்லாம் இருக்குல்ல, என்ன மாதிரி அதெல்லாம் ஃபாலோ பண்றீங்க?
ஆமாம் ஆமாம். இப்போது jallikattuன்னு வந்துட்டாலே மொதல் வந்து தவிடு தூசி வைக்க தான் போட்டுருக்கோம். இப்போ jallikattuன்னு வந்துட்டாலே இந்த ஒரு 60 நாள் 70 நாள் காணப்பயிறு, மக்காச்சோளம், இரும்புச்சோளம், கம்பு இதை ஃபுல்லாமே அவிச்சு அவிச்சு வைப்போம். இல்லாட்டி மாவாக வச்சுருவோம். காலைல அந்த மாவெல்லாம் வச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சோண்டு நார்மலாக கோதுமை தவிடு பாசி வச்சு போட்டு தண்ணி வைப்போம். நைட்டு அதே மாதிரி வச்சுட்டு அரை கிலோ பருத்தி தான் அரை கிலோ பச்சரிசி காணப்பயிறு அவிச்சு வச்சுட்ருவோம்.
இப்போ நார்மல் டேஸ்ல மாடு உங்களுக்குலாம் கொடுப்பாங்களே அந்த மாதிரி உணவுலாம் கிடையாது, இதுக்குன்னு தனியா கொடுப்போம்.
ஆமாம், jallikattu டயத்தில் மட்டும் கரெக்டான சாப்பாடு கரெக்டாக வச்சா தான் மாடு இந்த ராங்காக இருக்கும். இந்த சொல்லுவாங்களே கறித்தும்முல சண்டை போடுறேன்னு, அது மாதிரி ராங்காக இருக்கும் மாடு. மற்ற இப்போ நம்ம வந்து இந்த jallikattu டைம்னா ரொம்ப மாடு அந்த அந்த தள்ளு மாடு ஏற்றிட்டு போக அந்த தள்ளுவெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி சோர்ந்து ஆகிடும். இந்த சாப்பாடுலாம் வச்சா மாடு கொஞ்சம் எனர்ஜி அப்படி நெஞ்சு இப்போ மூக்காயில் வெட்டும் போது மாடு போகும்போது அந்த ராங்காக போகும். அந்த கட்டையிலலாம் ஒரு சில இடத்துல
ஓகே. இப்போ உடற்பயிற்சியெல்லாம் எந்த மாதிரிலாம் கொடுப்பீங்க? அந்த
நீச்சல் போடுவோம், நல்லா கம்மாயில் போய் நீச்சல் போட்டுருவோம். நடைக்கு பிடிப்போம் கொஞ்சம் தூரம் ஒரு 5 கிலோமீட்ரு அப்படியே மெதுவாக காலையில் சாயங்காலம் நடந்து போயிட்டு இருந்தால் அந்த பனி டயத்தில் தண்ணி குடிக்கிறதுனால அந்த நடந்து போயிட்டு இருந்தாலே அந்த தாவத்துக்கே தண்ணி எடுக்கும். அது அப்புறம் போடுவோம். சும்மா லோக்கலில் இப்போ ரொம்ப கட்டியே கிடக்குனா அப்படின்னா அந்த லோக்கலில் ஒரு 20 அடி கவுரை போட்டுட்டு வடம் போட்டு சுற்றுவோம். நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா சுற்றுனோம்னா நல்லா இதாக இருக்கும், உடம்பு ஃபுல்லாமே கொஞ்சம் ஃபிட்னஸாக இருக்கும்.
இந்த மண்ணு அங்க குத்த விட்டீங்க இல்லையா, அது எதனால?
ஆமாம்,
அது எதுக்காக?
அது மாடு இயற்கையாகவே மண்ணு குதி jallikattu மாடுங்கன்னா இந்த கழுத்து கழுத்து பிடி பிடிந்தா அந்த அப்படி பிடி மாடு இந்த மண் அள்ளி போடுறது இந்த பிடி பிடி தான் எடுத்துரும்.
ஓகே. இந்த நீச்சல் அப்படிங்கிறது எதனால?
நீச்சல் உடம்பு ஃபுல்லாமே ஃபிட் ஆகும்ல. நல்லா நீ நம்மளே நல்லா நீந்தோம்னா வவுரே இருக்காது, தொப்பே வைக்காது. நல்லா நீந்தோம்னா உடம்பு எனர்ஜியாக இருக்கும். இப்போ மாடு இப்போ கட்டையில் தப்பும் போது அந்த மூச்சு கீச்சு வாங்காது.
ஆமாம்.
சரி, இப்போ வந்து இப்போ விட போறீங்க இல்லையா jallikattu போட்டி, அது எங்க? alanganallur இல்லையா?
ஆமாங்க.
அந்த ஒரு போட்டி மட்டும்தானா?
இல்லை, அந்த வருஷம் எல்லா ஊர்லேயுமே இப்போ மேக்ஸிமம் அந்த jallikattu வந்து நிறைய நடக்கும். மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், எல்லா ஊருமே நடக்கும். எல்லா ஊருக்குமே மாடை கொண்டு போவோம். அந்த ஒரு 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 2 நாள் 3 நாள் கேப் போட்டு எந்தெந்த ஊர் jallikattu வருதோ நல்லா ஊரான்னு பார்த்து ஏற்றி.
இப்போ ஒரு போட்டியில போயிட்டு இன்னொரு போட்டிக்கு போகும்போது அதுக்கு வந்து திருப்பி அந்த ஒரு டூரேஷன் டைம் பீரியட்னு ஒன்று கொடுக்கணும் இல்லையா? அது எப்படி நீங்க அதை மேனேஜ் பண்றீங்க?
அதுக்கு தான் 2 நாள் 3 நாள்லாம் இருந்தாலே மாடு போயிடும். வந்தோடனே நாங்கள் மாடை ஆர்எஸ்பி தண்ணியெல்லாம் போட்டு மாட்டை நல்லா சுடுதண்ணியை போட்டு குடல் துண்டை போட்டு நல்லா உருவி விட்டு ஃப்ரீயாக படுக்க விட்டுருவோம். அந்த உடம்பு டயர்ட்லாம் போகிற மாதிரி.
jallikattu முடிச்சு வந்தோடனே
வீட்டுக்கு வந்தோடனே அதை போட்டு விட்டு நல்லா சுடு தண்ணியை கொதிக்க விட்டுட்டு கைப்பதமாக அதை விட்டுட்டு குடல் துண்டை போட்டு அதில் ஆர்எஸ்பி இலை இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு கையால் அப்படியே ஃபுல்லாக அப்படி தொடச்சி போட்டு மாடை சொடக்கு எடுத்த மாதிரி படுக்க விட்டுரும். ஒரு 2 நாள் ஆடு ஃப்ரீ ஆயிரும். அப்படியே திருப்பி கணையா நீச்சல் போட்டு திருப்பி ஒரு 2 நாள் கழிச்சு jallikattu ஏற்றிட்டு ஆமாம்.
தூக்கி திருப்பி jallikattu க்கு விடலாம். jallikattu ல வந்து மாட்டுடைய கொம்பு மேலலாம் வந்து அந்த பிளாஸ்டிக் ரப்பர் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் அது வீர விளையாட்டும் கிடையாது, jallikattu ம் கிடையாது. அப்போல்லாம் வச்சா நம்ம அப்போல்லாம் வச்சோம்னா நம்ம மாடெல்லாம் jallikattu க்கு போகவே போகாது. ஏன்னா மாடு பிடிக்காரங்களுக்கும் ஒரு எப்படி சொல்ல ஒரு மதிப்பு இருக்குது, ஒரு மாடுபிடி வீரன்னு இருக்குது, கௌரவம் இருக்குது, கெத்து இருக்குது. அதை போய் அவங்களுமே மேக்ஸிமம் jallikattu ல அப்போல்லாம் டீப் வச்சு பிடிச்சா யாரும் வீரங்களும் யாருமே பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா இப்படி கொம்புல முனையா வர மாட்டுக்கு எதிர்த்து நின்று மாடு பிடிச்சா தான் வீரன்னு அர்த்தம். சும்மா அதில் லப்பரை போட்டுவிட்டு பிடிப்போம்னா அது என்ன அர்த்தம்? வீரனுக்கும் மாடு பிடிச்சா அவமானம், மாட்டுக்கும் பெரிய அவமானம். ஏன்னா எங்கள் மாடெலாம் கைப்படாமல் ஓடிக்கிருக்கு, நின்று பிடிச்சின்னு பேர் இல்லாமல் மாடு ஓடிக்கிருக்கு. அதை போட்டு மாடுக்கு மறித்து கீழே விழுந்து அதை ஒருத்தையும் பிடிச்சி அவன் பிடிக்கிறவனுக்கு அசிங்கம், கொம்பில் டேப் ரப்பர் போட்ட மாட்டை பிடிச்சின்னு சொல்லி சொல்கிறதுக்கும் பெரிய அவமானம். இதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. அது வீர விளையாட்டே கிடையாது. அந்த காலத்தில் எல்லாத்துலேயுமே வீரமாக தான் இருந்திருக்காங்க. சாப்பாட்டுலேருந்து எல்லாத்துலேயுமே மக்கள் ஃபுல்லாக எல்லா பேருமே முன்னோர்கள்லாம் அப்படி தானே இருந்திருக்காங்க. இன்றைக்கி எல்லாமே புதுசு புதுசாக வந்தனால புதுசு புதுசாக என்னென்னு என்ன பண்ணணும்னு தெரியாமல் இப்படி பண்ணுறாங்க.